2 வருஷத்துக்கு முன்னாடியே மோடி அரசாங்கம் இந்த சட்டத்தை திருத்தி இருக்கிறாங்க. நம்ம யாருமே கவனிக்கல. குறிப்பா இந்த சட்டத்துக்குள்ள கிளாஸ் 16 அப்படிங்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயத்தை உள்ள சேர்த்திருக்கிறாங்க. இது குறித்து ஏற்கனவே ராகுல் காந்தி நம்ம கிட்ட எச்சரிக்கை பண்ணியிருக்கிறார். அதை யாருமே கண்டுக்காம போயிட்டாங்க. இப்பத்தான் இதனுடைய உண்மைத்தன்மையே வெளியே வருது. ஏன், எதுக்காக தேர்தல் ஆணையரை பாதுகாப்பதற்காக இவ்வளவு அதிகாரம் பொருந்திய சட்டத்தை யாருக்கும் தெரியாமல் இரவோடு இரவாக மிக ரகசியமாக இந்த மோடி அரசாங்கம் கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா எதிர்க்கட்சி எம்பிக்களை 140 பேர்த்த சஸ்பெண்ட் பண்ணி வெளியே அனுப்பிச்சிட்டு அந்த அன்னைக்கு ஏன் இந்த சட்டத்தை நீங்க கொண்டு வந்திருக்கிறீங்க? இது ஏதோ ஒரு சட்டம் கிடையாது, 3 விஷயத்தை நீங்க உள்ள மாத்தி இருக்கிறீங்க. இது குறித்து இன்னைக்கு இந்த பத்திரிகையில அம்பலப்படுத்தி கட்டுரை வெளியே வந்திருக்கு. காங்கிரஸ் தரப்பிலிருந்தும் சில உண்மைகளை வெளியிட்டிருக்கிறாங்க. மோடி அரசாங்கம் மிக ரகசியமாக என்ன சட்டத்தை மாற்றி இருக்கிறார்கள், இது எப்படி இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த குடிமகனையும் பாதிக்க போகிறது? வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் Sathyaraj. ராகுல் காந்தி ஏற்கனவே எச்சரிக்கை பண்ணார். இவங்க சில வேலைகளை பண்ணியிருக்கிறாங்க, யாருக்குமே தெரியாம இரவோடு இரவாக சில சட்டத்தை மாத்தி இருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா 2023லயே அவங்க மாத்தி இருக்கிறாங்க. 2024 தேர்தல் வர்றதுக்கு ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த வேலை நடந்திருக்கு அப்படிங்கிறது குறித்து அப்ப அவர் சில விஷயங்களை பேசினாரு. ஆனா அது வந்து பரபரப்பா இந்தியா முழுக்க பேசப்படாத விஷயமா இருந்துச்சு. ஆனா இப்ப பாத்தீங்க அப்படின்னா கேரளா காங்கிரஸ் வந்து சில முக்கியமான டேட்டாஸை எடுத்து போட்டு இங்க பாருங்க பாஜக என்னென்ன உள்ளடி வேலைகளை பண்ணி வச்சிருக்குது அப்படின்னு சொல்லி அம்பலப்படுத்தி இருக்கிறாங்க. இது குறித்து ஃபர்ஸ்ட் சவுத் அப்படிங்கக்கூடிய பத்திரிகையில வந்து ரொம்ப டீட்டெயிலான ஒரு கட்டுரை வந்திருக்கு. அந்த கட்டுரை மொத்தமா பாஜகவினுடைய முகத்திரையவே கிழிக்கிற மாதிரி அம்பலப்படுத்தி அவங்க வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இதை எடுத்து படிச்சு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இந்த விஷயம் ஏன் நமக்கு இவ்வளவு நாளா தெரியாம போயிருச்சு? 2023ல இப்படி ஒரு சட்டத்தை மாத்திருக்கிறாங்க, இது எப்படி நம்ம கண்ணுக்கே படாம போயிடுச்சு அப்படின்னு நமக்கே நம்ம மேல ஒரு கோவம் வர அளவுக்கான மாற்றங்களை வந்து இந்த மோடி அரசாங்கம் பண்ணி வச்சிருக்காங்க. 2023ல இந்த மோடி அரசாங்கம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா ஒரு சட்டத்தை கொண்டு வருது. அதனுடைய பேர் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா Chief Election Commission and other election commissioners bill 2023. தேர்தல் ஆணையர், அதாவது தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் மற்ற தேர்தல் ஆணையர், இது குறித்து சம்பந்தமான ஒரு மசோதா. இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிஎன் சேஷனுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரே ஒரு தேர்தல் ஆணையர் தான் இருப்பார். அவர் டெல்லியில் இருப்பார், எலெக்ஷன் கமிஷன் ஆஃபீஸ் இருப்பார். அவர் உத்தரவிடுறதை எல்லா மாநிலங்களும் செயல்படுத்துவாங்க. ஏன்னா எல்லா மாநிலத்திலையும் தேர்தல் அதிகாரிகள் இருப்பாங்க. ஆனா டிஎன் சேஷனுக்கு பிறகு 3 தேர்தல் ஆணையர்கள், ஒருத்தர் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர், அவருக்கு கீழே 2 எலெக்ஷன் கமிஷனர்ஸ். இவங்க வந்து டைரக்டா ஸ்டேட்டா இருக்கட்டும் எங்க வேணாலும் டைரக்ஷன் கொடுப்பாங்க. அந்த ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனர்ஸையோ ஸ்டேட் எலெக்ஷன் ஆபீசர்ஸை வந்து அப்பாயிண்ட் பண்ணக்கூடியது, ரிமூவ் பண்ணக்கூடியது அதிகாரம் வந்து இந்த சீஃப் எலெக்ஷன் கமிஷனருக்கு தான் இருக்கு. ஸோ இப்போ சீஃப் எலெக்ஷன் கமிஷனரையும் இந்த 2 எலெக்ஷன் கமிஷனரையும் தேர்வு செய்யக்கூடிய ப்ராசஸ் இருக்கு பாத்தீங்களா? அவங்களை எப்படி அப்பாயிண்ட் பண்றது, எப்படி ரிமூவ் பண்றது, இதுக்கு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அப்படிப்பட்ட சட்டத்தை கொண்டு வரும்போது அவங்க ஒரு மிகப்பெரிய உள்ளடி வேலையை பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா கிளாஸ் 16, அதாவது இந்த சட்டத்தில் கிளாஸ் 16ல ஒரு வார்த்தை இருக்கு. இங்கிலீஷ்ல நான் அப்படியே படிச்சு காமிக்கிறேன். இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் மட்டும் பாருங்க. No court shall entertain or continue any civil or criminal proceedings against any person who is or was a chief election commissioner or an election commissioner. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ரொம்ப தெளிவா என்ன சொல்றாங்க அப்படின்னா, எந்த கோர்ட்டுமே தேர்தல் ஆணையரின் மீது அவர் ஆபீஸில் இருக்கும் போதும் சரி, அதான் அந்த வார்த்தை பயன்படுத்துறாங்க, who is or who was, அவர் தேர்தல் ஆணையராக இருக்கும் போதும் சரி, இல்ல தேர்தல் ஆணையராக இருந்த காலத்திலும் சரி, அப்ப ரிட்டையர்ட் ஆனதுக்கு பிறகும் சரி, இவர் மீது எந்த வழக்கும் போட முடியாது. No criminal or civil proceedings. Criminal குற்றச்சாட்டும் அவர் மேல் சுமத்த முடியாது, சிவில் குற்றச்சாட்டும் அவர் மேல சுமத்த முடியாது. நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. எதுக்கு இப்படி ஒரு கிளாஸ் உள்ள வச்சிருக்காங்க, இப்படி ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை 2023 கொண்டு வந்திருக்கிறாங்க, நமக்கு எப்படி தெரியாம போச்சு? ஒரு தேர்தல் ஆணையரின் மீது ஒரு குற்றச்சாட்டை யாராவது முன்வைத்து ஒரு வழக்கு பதிவு செய்தால் அவருக்கு எந்த தண்டனையும் கொடுக்க முடியாது. கான்ஸ்டிடியூஷன்ல மாத்தி வச்சிருக்காங்க. சரி, இப்ப ஞானேஷ்குமார் தான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம், இப்ப இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர் அப்படின்னு ராகுல் காந்தி தெரு தெருவா பேசிக்கிட்டு இருக்காரு, ஆதாரத்தை வெளியிட்டு இருக்காரு. உடனே பாஜக என்ன சொல்றான்னா, நீங்க போய் கேஸ் போடுங்க, ஏன் தேர்தல் ஆணையத்து மேல கேஸ் போடாம சும்மா வந்து மக்கள்கிட்ட போய் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா பேசுறாங்க. யார்? பாஜக காரன். நாம பாஜக காரன் சொல்ல, எப்பா உங்க ஜி சட்டத்தை மாத்தி வச்சிருக்கிறாரு, தேர்தல் ஆணையரின் மீது எந்த வழக்குமே பதிவு பண்ண முடியாது, அவர் ஆபீஸ்ல இருக்கும் போதும் சரி, அவர் ரிட்டையர்ட் ஆனதுக்கு பிறகும் சரி. இப்ப ராகுல் காந்தி சொல்ற மாதிரி ஞானேஷ்குமாரின் மீது ஒரு வழக்கு ரிட்டையர்ட் ஆனதுக்கு பிறகு போட முடியுமானா அதுவும் போட முடியாது. அதுதான் இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய பஞ்சாயத்தே. இப்ப நீங்க பங்களாதேஷ்ல ஒரு பெரிய கலவரம் வந்துச்சு, அங்க வந்து ஒழுங்கா தேர்தலே நடக்கிறது கிடையாது. அங்க இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையமா இருக்கட்டும், தேர்தல் ஆணையரா இருக்கட்டும், ஆளும் கட்சியோட சேர்ந்துக்கிட்டு பயங்கரமா ஃப்ராடு பண்றாரு அப்படின்னு சொல்லி அவர் மேல பல குற்றச்சாட்டுகள் வந்துச்சு. கடந்த 2-3 தேர்தல்களே பங்களாதேஷ்ல ஒழுங்கா நடக்கல. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சா இல்லையா? ஒரு பெரிய புரட்சி வந்து இளைஞர்கள்லாம் அடிச்சு தூக்கி எறிஞ்சிட்டு அங்க பங்களாதேஷ்ல ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்தோடனே என்ன பண்ணாங்க அப்படின்னா, தேர்தல் ஆணையரை கூட்டு வந்து சுப்ரீம் கோர்ட்டை நிக்க வச்சாங்க. அந்த நாட்டுல தேர்தல் ஆணையரை கைது பண்ணாங்க. அதே மாதிரி இந்தியாவில பண்ண முடியுமா? இப்ப ராகுல் காந்தி சொல்றாருல, இன்னைக்கு இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர் குற்றம் செய்திருக்கிறார், பாஜக அரசாங்கத்தோடு சேர்ந்துட்டு அவர்கள் பண்ணக்கூடிய தில்லுமுள்ளுக்கு ஒத்துழைப்பு தந்திருக்கிறார், அதனால் இந்த ஆட்சி முடிந்து அடுத்த ஆட்சி வரும்போது இவர் மீது வழக்கு பதியப்படும் அப்படின்னு சொல்லி வெளிப்படையா பேசுறாருல. ஆனா இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இது மாதிரி ஒண்ணு நடந்துடக்கூடாது அப்படிங்கறக்காக மோடி அரசாங்கம் 2024 தேர்தலில் 3வது முறையா பிரதமரா வந்தார் பாத்தீங்களா? அதுக்கு ஒரு ஆண்டுக்கு முன்னாடியே ரொம்ப தெளிவாக தேர்தல் ஆணையர் அப்பாயின்ட் பண்ணக்கூடிய சட்டத்துல வந்து இந்த விஷயத்தை வந்து வச்சுட்டாரு. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்க தப்பே பண்ண போறது இல்லை அப்படின்னா எதுக்காக தேர்தல் ஆணையரை பாதுகாக்கிறதுக்கு இவ்வளவு பெரிய இம்யூனிட்டி, இவ்வளவு பெரிய ஷீல்டு போட்டு பாதுகாக்கிறீங்க தேர்தல் ஆணையரை? என்னதான் நடக்குது இந்த நாட்டுல? இதுல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க அந்த சட்டத்துல. என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த தேர்தல் கமிஷனர் என்ன வேணாலும் செய்யலாம். அதாவது election commissioner of any act or anything or word committed, done or spoken by him when or in course of acting or in purporting to act in the discharge of his official duty or functions. அவர் என்ன பேசுறாரு, அவர் என்ன எழுதுறாரு, என்ன உத்தரவிடுறாரு, என்ன செய்யறாரு, அவர் ஆபீசராக இருந்த காலகட்டத்தில் எதையுமே அடிப்படையாக வைத்து அவர் மீது வழக்கு போட்டு அவரை கைது பண்ணவே முடியாது. இந்தியாவிலேயே ஒரு ஜனாதிபதிக்கும் கவர்னருக்கும் இல்லாத அதிகாரத்தை நீங்கள் ஏன் ஒரு சீஃப் எலெக்ஷன் கமிஷனருக்கும் மற்ற 2 எலெக்ஷன் கமிஷனருக்கும் நீங்க கொடுத்துருக்கிறீங்க? உங்களுடைய நோக்கம் என்ன? ஒரு நாடு தேர்தல் ஆணையரை பாதுகாப்பது தான் முக்கியமான நோக்கமா?
கவர்னருக்கு கூட கிடையாதுங்க. உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளுக்கு சில இம்பீச்மெண்ட் மோஷன்ஸோ சில அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பல விஷயங்கள் இருக்கு. ஜனாதிபதிக்கு கூட இது மாதிரியான ஒரு இம்யூனிட்டி, இது மாதிரியான ஒரு ஷீல்டே கிடையாது. இப்போ ஜனாதிபதியோ கவர்னரோ பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஆஃபீஸில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது அவங்க ஜனாதிபதியாக கவர்னராக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் அவங்க மேலே எந்த ஆக்ஷனுமே எடுக்க முடியாது. அது அரசியலமைப்பு சட்டத்தில் ஆர்டிகல் 361ல ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கு. Constitution makes clear that the president and governor are not answerable to courts for official acts during their tenure and they enjoy immunity from criminal proceedings while in office. ஆஃபீஸில் இருக்கும்போது, கவர்னராக இருக்கும்போது மட்டும், ஜனாதிபதியாக இருக்கும்போது மட்டும்தான் நீதிமன்றம் அவரை எந்த விதமான கேள்விக்கும் உட்படுத்த முடியாது அப்படிங்கிறாங்க. ஆனா தேர்தல் ஆணையரை அவர் ரிட்டையர்ட் ஆனதுக்கு பிறகும் கேள்வி கேட்க முடியாது. அதான் இவங்க பண்ணிருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜியை. இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது மாதிரியான ஒரு பாதுகாப்பு உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கு இருக்கு. இப்போ உச்சநீதிமன்ற நீதிபதிகளின் மீது ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுங்களேன், அவர் ஒரு மிஸ்பிஹேவோ ஏதோ ஒன்று பண்ணிட்டாரு அப்படின்னா அவரை நம்ம வந்து ரிமூவ் பண்ணணும், அவரை வந்து அந்த வேலையை விட்டு தூக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சில ப்ராசஸ் இருக்கு. அந்த ப்ராசஸை அப்படியே எடுத்து கொண்டாந்து தேர்தல் ஆணையருக்கு வச்சுட்டாங்க. இப்போ ராகுல் காந்தி சொல்ற மாதிரி இந்த ஞானேஷ்குமார் அப்படிங்கக்கூடிய தேர்தல் ஆணையர் மீது இவ்வளவு குற்றச்சாட்டு இருக்கு, இவரை வந்து உடனே பதவி விட்டு நீக்கணும் அப்படின்னா நீக்கிற முடியுமா? நீக்கலாம் முடியாது. ஏன் அப்படின்னா இவங்க தான் சட்ட திருத்தத்தை மாத்தி வச்சிருக்காங்க. எப்படி மாத்தி வச்சிருக்காங்க? ஜட்ஜுக்கு ஈக்குவலா மாத்தி வச்சிருக்காங்க. இப்போ இந்த ஞானேஷ்குமாரை நீக்கணும்னு வச்சுங்களேன், முதல்ல எதிர்கட்சியெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா பாராளுமன்றத்தில் போய் சொல்லணும், ஐயா இந்த எலெக்ஷன் கமிஷனர் தப்பா இருக்கிறார், இவரை வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லி எப்படி ஜட்ஜுக்கெல்லாம் இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வர்றாங்க, அது மாதிரியான ஒரு மோஷனை பாராளுமன்றத்தில் கொண்டு வரணும். பார்லிமெண்ட் அதுல 50% லோக்சபா ராஜ்யசபா எம்பிக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க ஆதரவு இதுக்கு இருந்தா மட்டும்தான் இந்த விஷயத்தை லோக்சபா தலைவர், அதாவது சபாநாயகரா இருக்கட்டும் இல்ல ராஜ்யசபாவினுடைய தலைவர், அவர் இதை கன்சிடர் பண்ணுவார். இல்லைன்னா அவங்க கன்சிடர் பண்ண மாட்டாங்க. சரி, ஓகே, ரைட்டு, 50% எம்எல்ஏ சொல்லிட்டாங்க தேர்தல் ஆணையர் மீது சந்தேகம் இருக்கிறது, அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா உடனே பதவி நீக்கம் கிடைச்சிருமா? கிடைக்காது. இந்த 50% எம்பிக்களுடைய ஆதரவே எதுக்கு அப்படின்னா அவர் மீது ஒரு என்கொயரி நடத்துறதுக்கு. அப்ப அவர் மேல ஒரு என்கொயரி நடத்துவாங்க. அதுவும் ஆளுகிற ஆட்சியில் இருக்கக்கூடிய மோடியோ இல்ல மற்றவங்களோ நினைச்சா மட்டும்தான் தேர்தல் ஆணையரின் மீது இது மாதிரியான ஒரு என்கொயரியை வந்து பண்றதுக்கான ஒப்புதல் கொடுப்பாங்க. ஓம் பிர்லாவோ இன்னைக்கு சிபி ராதாகிருஷ்ணன் ராஜ்யசபாவினுடைய தலைவராக இருக்காரு, இவங்க எல்லாம் அதை செய்ய மாட்டாங்க. இவங்க மோடி சொன்னாதான் செய்வாங்க. அப்ப மோடி சொல்லி இப்படி ஒரு நடைமுறை வந்தா கூட, என்கொயரி ரிப்போர்ட் பண்ணா கூட, அந்த என்கொயரி ரிப்போர்ட்ல ஆமா இந்த தேர்தல் ஆணையர் தவறு செய்திருக்கிறார்னு ப்ரூஃப் ஆனா கூட உடனே அவரை நீக்க முடியாது. என்ன பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் பாராளுமன்றத்துக்கு வரணும். பாராளுமன்றத்தில் வந்து அந்த அறிக்கையை வைக்கணும், அவர் மேல இருக்கக்கூடிய தப்பு ப்ரூஃப் ஆயிடுச்சுன்னா. அப்போ பாராளுமன்றத்தில் லோக்சபா ராஜ்யசபாவில் இருக்கக்கூடிய எம்பியில 2/3 மெஜாரிட்டி கிடைச்சா மட்டும்தான் தேர்தல் ஆணையரை நீக்க முடியுமா? இது என்னடா அது, ஒரு ஜட்ஜுக்கு இணையானவரா ஒரு தேர்தல் ஆணையர்? ஏன் இவ்வளவு தூரம் காம்ப்ளிகேட் பண்ணி வச்சிருக்கிறீங்க? இப்போ ஐஏஎஸ் அதிகாரி, அவர் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி தான். இப்போ டெல்லியில பிரதமர் அலுவலகத்தில் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இருக்காரு, எக்கனாமிக் அட்வைசரி கவுன்சில் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இருக்காரு, ஃபார் எக்ஸாம்பிள் பிளானிங் கமிஷன் இருக்காரு, ஃபைனான்ஸ் கமிஷன் இருக்காரு, இவ்வளவு பேர் இருக்காங்க. இவர் எல்லாத்தையும் நீக்கிறதுக்கு இந்த ப்ராசஸ் வச்சிருக்கீங்களா? கிடையாது. ஏன் தேர்தல் ஆணையத்துக்கு மட்டும் இவ்வளவு நெருக்கடியான ஒரு ப்ராசஸ்?
ஸோ அப்போ தேர்தல் ஆணையரை பாதுகாக்க வேண்டிய தேவை ஏன் மோடி அரசாங்கத்துக்கு வருது? இது எல்லா கேள்விகளுக்கும் எந்த பதிலுமே இல்லாம இந்த மோடி அரசாங்கம் கடந்து போயிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மைய காரணம் அந்த 2023 கொண்டு வந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய கிளாஸ் 16. இந்த கிளாஸ் 16 நம்ம அப்ப டிஸ்கஸே பண்ணல. நம்ம பாட்டுக்கு என்ன நினைச்சிட்டோம், தேர்தல் ஆணையரை அப்பாயின்ட் பண்றதுல இவங்க ஊழல் பண்றாங்க அப்படிங்கிறதோட நிறுத்திட்டோம். கிளாஸ் 16 கன்சிடரே பண்ணாம விட்டோம். ராகுல் காந்தி பேசியிருக்கிறார் தொடர்ச்சியா, அவர் பேசுறதை கூட நம்ம சரியா கவனிக்காம விட்டுட்டோம். கேரளா காங்கிரஸ் இது குறித்தான தகவலை வெளியிட்டு அதுக்கு பிறகு ஃபர்ஸ்ட் சவுத் பத்திரிகை இதை வெளியிட்டதுனால தான் நமக்கு தெரிய வரும், இல்லை தெரிய வராது. இதுல முக்கியமான விஷயம்னா 2023 இவங்க சட்டத்தை கொண்டு வர்றாங்க. தேர்தல் ஆணையரையும் மற்ற 3 தேர்தல் ஆணையரையும் அப்பாயின்ட் பண்ணக்கூடிய ப்ராசஸ்ல மாற்றம் கொண்டு வர்றாங்க. அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா KM Joseph தலைமையில 5 நீதிபதிகளை கொண்ட அமர்வு உச்சநீதிமன்றத்தில் மிக தெளிவாக சொல்லியது, ஒரு தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யறதுக்கு என்ன ப்ராசஸ் அப்படின்னு. அது மட்டும் இல்லாம தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யக்கூடிய அந்த கமிட்டி இருக்கு பாத்தீங்கன்னா, அதுல 3 பேர் இருக்கணும். அதுல ஒன்னு பிரதமர், இன்னொன்னு எதிர்க்கட்சி தலைவர், மூன்றாவதாக உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி இருக்கணும் அப்படின்னு உச்சநீதிமன்றமே சில ஆண்டுகளுக்கு முன்னாடி தெளிவாக உத்தரவிட்டிருக்கிறாங்க. அவங்களுடைய ஜட்மெண்ட்ஸ்லயே இருக்கு, புது லா ஃப்ரேம் பண்ற வரைக்கும் இந்த இன்டீரியம் ஆர்டரை ஃபாலோ பண்ணுங்க. புதுசா ஒரு சட்டம் உருவாக்கும் போது கூட உச்சநீதிமன்றம் என்ன வழிகாட்டுதல் இதுல கொடுத்திருக்காங்களோ அதுபடி செய்யணும். அதுபடி செஞ்சா என்ன நடக்கும்? தேர்தல் ஆணையர் தேர்வு செய்யறதுக்கு 3 பேர், ஒருத்தர் மோடி, இன்னொன்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஃபார் எக்ஸாம்பிள் BR கவாய், மூணாவது ராகுல் காந்தி. இவங்க 3 பேர் சேர்ந்து தான் தேர்வு செய்யற மாதிரி இருக்கணும். ஆனா மோடி அரசாங்கம் ரொம்ப விவரமா என்ன பண்ணிட்டாங்க, 2023 சட்டத்தை மாத்திட்டாங்க. அந்த சட்டத்துல 3 பேர் கமிட்டியில யார் யார் இருப்பாங்களாம், ஒன்னு பிரதமர் இருப்பாராம், இன்னொன்னு எதிர்க்கட்சி தலைவர் இருப்பாராம், மூன்றாவதாக உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதினு கோர்ட் ஆர்டர் போட்டுச்சு பாத்தீங்களா, அதை நீக்கிட்டு அதுக்கு பதிலாக ஏதாவது ஒரு கேபினெட் அமைச்சர் இருப்பார் அப்படின்ட்டாங்க. அந்த கேபினெட் அமைச்சர் இப்ப யாரு, அமித்ஷாவை கொண்டு வந்து உட்கார வச்சிட்டாங்க. அப்போ மோடி, அமித்ஷா, ராகுல் காந்தி இந்த 3 பேர்த்தில் 2 பேர் யாரை ஆதரிக்கிறார்களோ அவங்கள செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டாங்க. இதுக்கு எதுக்கு ப்ராசஸ்? எப்படி இருந்தாலும் எதிர்க்கட்சி தலைவர் சொல்ல போறது நீங்க கேட்கறது கிடையாது. நீங்க 2 பேர் எதை முடிவு பண்ண போறீங்களோ அதை தான் நடைமுறைப்படுத்த போறீங்க. அப்ப ஞானேஷ்குமார் வேண்டாம் அப்படின்னு ராகுல் காந்தி சொன்னா மட்டும் நீங்க நிறுத்த போறீங்களா? ஏன்னா மோடி அமித்ஷாவும் ஞானேஷ்குமார் வரணும் அப்படின்னு ஓட்டு போடுவாங்க. ஸோ அப்ப இந்த 3 பேர் கொண்ட அந்த குழு இருக்கு பாத்தீங்களா, அப்பாயின்ட் பண்ணக்கூடிய குழு, இதை 2023 சட்டத்தை கொண்டு வரும்போதே உச்சநீதிமன்றம் கொடுத்த வழிகாட்டுதல ஒண்ணு இல்லாம பண்ணிட்டாங்க. அங்கேயே இங்க ஒரு மிகப்பெரிய தப்பு நடந்திருக்கு. அன்னைக்கே இந்தியா முழுக்க போராட்டம் பண்ணி, எதுக்குப்பா நீங்க உச்சநீதிமன்ற நீதிபதியை நீக்குனீங்க, இது மிகப்பெரிய தப்புப்பா, நீக்கிக்க கூடாதுப்பான்னு ஒரு பஞ்சாயத்து வந்திருக்கணும். அது இன்னைக்கு இந்தியா முழுக்க கொண்டு போய் சேர்த்துருக்கணும். அன்னைக்கு சேர்த்தா முட்டாச்சு. இன்னைக்கு பார்த்தா கிளாஸ் 16 இப்போ படிச்சு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. மூணாவது என்ன பண்றாங்க அப்படின்னா, இன்னொரு முக்கியமான விஷயம், அதுவும் வந்து தேர்தல் ஆணையர் ஏற்கனவே நடந்த விஷயம் தான். இது குறித்து ராகுல் காந்தி இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல கட்டுரை எழுதினார், பல இடத்துல பேசியிருக்காரு. 2024 ஹரியானா தேர்தல் நடக்குது, அதுல பூத்துல சில உள்ளடி வேலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நேராக கோர்ட்டுக்கு போறாங்க.
சார் நான் தான் சார் ஜெயிச்சிருக்கணும், எனக்கு பதிலாக வேற ஒரு ஆள் ஜெயிச்சிருக்கிறான், எனக்கு தான் ஆதரவு சார், நான் சிசிடிவி கேமரால எடுத்து திருப்பி செக் பண்ணணும் சார் அப்படின்னு வெளிப்படையாக சொல்கிறான். சரி, கோர்ட் என்ன பண்ணுது? ஓகே ரைட்டு, எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்றது. இவங்க என்ன பண்றாங்க, மோடி அரசாங்கம் 24 மணி நேரத்துக்குள்ள இரவோடு இரவா சட்டத்தை மாத்துறாங்க, அதாவது ரூல்ஸை மாத்துறாங்க. எலெக்ஷன் கமிஷன் ரூல்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதில் எலெக்ஷன் ரூல்ஸ் செக்ஷன் 93/2/A to restrict access to CCTV footage and electronic records அப்படின்னு மாத்திடுறாங்க. எந்த சிசிடிவி காட்சியாக இருந்தாலும், அது மட்டும் இல்லாமல் எந்த எலக்ட்ரானிக் ரெக்கார்டாக இருந்தாலும் அதை ஆக்சஸ் பண்றதுக்கான அதிகாரம் சட்டத்தினூடாக வந்து கேட்க முடியாது அப்படின்றாங்க. ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படிங்கிறாங்க. இப்போ நான் ஒரு தேர்தலில் நிற்கிறேன், நான் தான் ஜெயிச்சிருக்கணும் எங்கள் ஊர் பஞ்சாயத்து போர்டு தேர்தலில், எனக்கு பதிலாக வேற ஒருத்தர் ஜெயிச்சிருக்கிறான் அப்படிங்கும்போது எனக்கு சந்தேகம் வருது அப்படின்னா நான் இந்த மிஷினை செக் பண்ணணும், இவிஎம் மிஷினை சிசிடிவி காட்சியில் செக் பண்ணணும் அப்படின்னு நான் கோர்ட்டுக்கு போனேன் அப்படின்னா இந்த கவர்மெண்ட் தராது. ஏன்னா ஏற்கனவே இதெல்லாம் தரலாம்னு இருந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை இவங்க அழகாக மாற்றிட்டாங்க. நான் என்ன கேட்குறேன், நீ தப்பே பண்ணலைன்னா எதுக்கு இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் மாத்துற? அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பெரிய விஷயம், எனக்கு நான் தோத்துட்டேன் அப்படிங்கிறது ஒரு 45-50 நாள் கழிச்சு தான் தெரியுதுன்னு வச்சுங்களேன். 2 மாதம் கழிச்சு தான் தேர்தலில் நான் இவங்க ஃப்ராட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரியுது. இப்போ எதிர்கட்சி எனக்கு எதிர்த்தாப்புல இருந்தவன் ஜெயிச்சிட்டான், அவன் சொல்கிறான், ஏய் நான் உங்கள் ஏரியாவில் ஃப்ராட் பண்ணி போலி ஓட்டு போட்டு தான்டா ஜெயிச்சு அப்படின்னு ஒரு 2 மாதம் கழிச்சு சொல்கிறான் அப்படின்னா அந்த ஸ்டேட்மெண்ட் எடுத்துக்கிட்டு போய் நான் திருப்பி எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணணும் அப்படின்னு தேர்தல் ஆணையத்திட்ட போனால், இல்லை சார் செக் பண்ண முடியாது, இந்த சிசிடிவி காட்சிகள் இந்த எலக்ட்ரானிக் மெட்டீரியல்ஸ் எல்லாமே 45 நாளில் நாங்கள் டெலிட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி டெலிட் பண்ணிடுவாங்க. ஏன்னா அதுக்கும் சட்டத்தை மாற்றிருக்காங்க. ஒரு தேர்தல் முடிஞ்சு ஒரு 5 வருஷத்துக்கு அதை வச்சிருக்க வேண்டியதானே. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்துச்சு, கிட்டத்தட்ட 1.5-2 ஆண்டுகளாக இழுத்தடிக்கப்பட்ட ஒரு வழக்கு. இதே பஞ்சாயத்து போர்டு எலெக்ஷனில் ஒருத்தர் ஜெயிச்சிட்டாரு, அவர் மேலே சந்தேகம் வருது, இவிஎம் மிஷினை திருப்பி செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் வந்து கேட்குறாங்க. உச்சநீதிமன்றம் அந்த இவிஎம் மிஷினை எடுத்துட்டு வர சொல்லி திருப்பி செக் பண்ணுறாங்க. அப்படி பார்க்கும்போது உண்மையிலேயே ஃப்ராடு நடந்திருக்கு. ஸோ அப்போ உச்சநீதிமன்றத்திலேயே இவிஎம் மிஷினை வச்சு செக் பண்ணும்போதே தப்பு நடந்திருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது 45 நாள்ல சிசிடிவி காட்சி அளிக்க வேண்டிய தேவை எங்க தேர்தல் ஆணையத்துக்கு வருது? ஏன் மோடி அரசாங்கத்துக்கு ஒரு புது சட்டத்தை கொண்டு வருது? அப்ப தேர்தல் ஆணையரை அப்பாயின்ட் பண்றதுல இருந்து, தேர்தல் நடக்கும்போது கிடைக்கக்கூடிய அனைத்து ஆதாரங்களை மறைக்கிறதுல இருந்து, மூன்றாவது தேர்தல் ஆணையரின் மீது எந்த நடவடிக்கை எடுக்கக்கூடாதுங்கிற வரைக்கும் தேர்தல் ஆணையருக்கு இவ்வளோ பெரிய இம்யூனிட்டியை, பாதுகாப்பை, ஷீல்டை கொடுக்க வேண்டிய தேவை மோடி அரசாங்கத்துக்கு எங்கிருந்து வருது? நமக்கு இதை படிச்சு பார்க்கும்போது வெளிப்படையா தெரியுது இவங்க ஏதோ பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இந்த நேரத்தில் உச்சநீதிமன்றம் ஒரு சோமோட்டோ போட்டு ஏன் தேர்தல் ஆணையருக்கு இவ்வளவு அதிகாரம் அப்படிங்கிறத கையில் எடுத்து ஒரு விசாரணை நடத்தி இது குறித்து ஒரு நல்ல தீர்ப்பு கொடுத்தா மட்டும்தான் இந்தியாவில் தேர்தல் நடக்கக்கூடிய ப்ராசஸே பாதுகாக்கப்படும். நம்ம எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம நினைக்கிறவங்க தான் ஓட்டு போட்டு ஜெயிச்சு வர்றாங்கன்னு நினைக்கிறோம். ஆனா நம்ம நினைக்கிறவங்க வர்றாங்களா இல்ல தேர்தல் ஏதாவது ஃப்ராடு நடக்குதா அப்படிங்கிற கேள்வி வருது பார்த்தீங்களா? அந்த கேள்விக்கு விடை கிடைத்தால் மட்டும்தான் தேர்தலின் மீதே நமக்கு நம்பிக்கை வரும். இப்படியெல்லாம் பண்ணிட்டு நம்ம ஓட்டு போடாத ஒருத்தர் ஜெயிச்சு வரும்போது பல சந்தேகங்களை எழுப்புகிறது. ரொம்ப டெக்னிக்கலா சொன்னா ஜனநாயகம் என்பதே தேர்தல் அரசியல் தான், ரெப்ரசன்டேட்டிவ் பாலிடிக்ஸ் தான். இந்த ரெப்ரசன்டேட்டிவ் பாலிடிக்ஸையே காலி பண்ற மாதிரி, பாராளுமன்ற ஜனநாயகத்தையும் தேர்தல் ஜனநாயகத்தையும் ஒட்டுமொத்தமாக காலி பண்ற மாதிரி இந்த மோடி அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்டம் அடித்து நொறுக்கப்பட வேண்டும், உடைத்து எறியப்பட வேண்டும்.